இது. நம்ம வந்து இருக்குன்னு சொல்லி ஆடக்கூடாது, இல்லைன்னு சொல்லி வாடக்கூடாது. நீ யாருமே எனக்கு தேவையில்லடா, எல்லார்கிட்டையும் நான் கேட்டுட்டேன் ஹெல்ப்பு. இதுக்கப்புறம் ஒன்று உயிர் தான் போகணும், இல்லை நான் அல்லாட்ட ஒப்படைச்சிட்டேன், எல்லாமே நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி. கடன் இல்லாமல் நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன்னா தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து சொல்கிறேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அவங்க உங்கள் ரிலேஷனாக இருக்கலாம், இல்லை தெரிஞ்சவங்களா இருக்கலாம், இல்லை யாரோ காக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, என்ன வந்துச்சுன்னா அந்த அந்த சவாப் என்னையும் சேரும். உங்களை மளிகை சாமான் முதல் கொண்டு எல்லாமே கம்மி பண்ணணும். அப்போ வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ சேர்த்து எவ்வளோக்கு எவ்வளோ கடன் அடைக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் தான் என் மைண்டில் ஓடுது. சரி, இது வந்தால் கூட நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டு ஒன் மந்த்துக்கு அது போகும். அந்த ஒன் மந்த் வரைக்கும் நம்மளுக்கு இந்த ஒரு அரிசி காசு மிச்சம் அந்த மாதிரி நினச்சிட்டு போயிட்டேன். வாங்கிட்டேன், வாங்கி எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்த பிறகு எனக்கு வந்து அவ்வளோ, நான் வந்து ஒரு பேக்கெட் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போனேன். ஆனால் எல்லாம் எனக்கு வந்து ஒரு லிட்ரு வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு டின்னில். அந்த மாதிரி இந்த இவ்வளோ பெரிய டின்னில் எனக்கு எண்ணெய் கிடச்சிது. நான் வந்து அசிங்கம் இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு நான் வந்து போகாமல் இருந்திருந்தேன்னா எனக்கு வந்து அது கிடச்சிருக்காது. நான் எனக்கு வந்து எண்ணெய் கண்டிப்பாக தேவைப்படும். அது வந்து ஒன்று எங்கள் சம்பாத்தியத்துலேருந்து எடுக்கிற மாதிரி இருந்திருக்கும், இல்லைன்னா நம்ம வந்து கடன் வாங்கி நம்ம வந்து நம்ம குடும்பத்தை பார்க்குற நிலமையில இருந்திருப்போம். பட் நான் வந்து அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. இருந்தாலுமே நான் அதை பார்க்காம நான் நான் போனேன். ஏன்னா அது வந்து நம்மளுக்கானதுன்னு நம்மளுக்கு எழுதியிருக்கும், அது வந்து அதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அல்லாஹ் வந்து ஏதாவது ஒரு மூலியமாக தான் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான். ஹெல்ப் பண்ணுறத நீ வந்து இல்லை நான் போய் வாங்குறதுக்கு அசிங்கப்படுவேன், நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நான் அசிங்கப்படுவேன் அப்படின்னு சொல்லி நினைக்காம நான் போய் வாங்கினதால எனக்கு ஒரு மாதம் இந்த எனக்கு இந்த எண்ணெய் செலவு, இந்த அரிசி செலவு எனக்கு மிச்சம். எண்ணெய் பாக்கெட்டு அரிசி பாக்கெட்டு கொடுத்தாங்க, இது ரெண்டுமே மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ எனக்கு கிடைச்ச ஒரு லெசன் தான் இது. நம்ம வந்து இருக்குன்னு சொல்லி ஆடக்கூடாது, இல்லைன்னு சொல்லி வாடக்கூடாது. நீ ரொம்ப ஆடினாலும் உனக்கு அதுக்கு தண்டனை கொடுத்துருவான். நீ இல்லைன்னு சொ போன வருஷம் நான் கொடுத்தேன், இந்த வருஷம் நான் போய் வாங்குறேன், அதுக்கு வந்து எனக்கு கவலைலாம் இல்லை, என்னால் கொடுக்க முடியலையேன்ற கவலை மட்டும்தான் இருந்துச்சு. மற்றபடி நான் வந்து இனிமேல நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் வந்து எவ்வளோ பணம் வந்தாலும் எனக்கு ஏதாவது யாருன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதை நான் வாங்கிக்கணும் அப்படின்றத மட்டும் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அசிங்கமாக இருக்குது, இங்கே லைனில் நீங்கள் நிற்க அசிங்கமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் நாங்கள் இதுவுமே பண்ணுவோம். சில டைம்ஸ் வந்து எங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சுன்னா, எங்களுக்கு ஓ டோக்கன் வந்துடுச்சுன்னா இன்னொருத்தவங்க இல்லாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அந்த ஒரு புண்ணியம்லாம் தான் எங்களை இப்போது என் உயிரோட கூட வச்சிருக்கு அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா லைஃப் வந்து டக்கு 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 டக்குன்னு நிறைய காட்டிடுச்சு. டக்கு டக்கு டக்குன்னு இவ்வளோ கடன், இவ்வளோ ப்ராப்ளம், இவ்வளோ வந்துடுச்சு. இது வந்து நம்ம அடிச்சு தான் தீரணும். ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை. சரி, அல்லா இருக்கான், இறைவன் இருக்கான், அவனே போதுமானவன், யாருமே எனக்கு தேவையில்லடா. எல்லார்கிட்டையும் நான் கேட்டுட்டேன் ஹெல்ப்பு. இதுக்கப்புறம் ஒன்று உயிர் தான் போகணும், இல்லை நான் அல்லாட்ட ஒப்படைச்சிட்டேன், எல்லாமே நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி. இன்னும் இதை நான் சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யாருன்னா உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு கேட்க ஒரு மாதிரி இருக்குன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுக்காக நீங்கள் அசிங்கப்படாதீங்க. இது வந்து இறைவன் வந்து உங்களுக்காக கொடுத்தது. என்னடா இது இந்த மாதிரிலாம் பேசுது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து நம்மளுக்கு உள்ள தோணும்ல, நான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் பார்த்துட்டு வந்தேன். அதனால் நான் சொல்கிறேன், இனிமேல் வந்து நான் அங்கே அதான் துவா செஞ்சேன், இன்ஷால்லா நானும் கொடுக்கணும், நானும் என்னையும் கொடுக்கவை அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் எனக்கு வந்து அது அவ்வளோ ஹாப்பினஸ்ஸு. நான் வந்து அரிசி என்ன கிடைக்கும்னு சொல்லி தானே போனேன். ஆனால் அல்லாஹ் எனக்கு வந்து ஒரு ஷர்ட்டை, ஒரு ட்ரெஸ், எனக்கு எங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு அண்ட் அப்புறம் ஒரு அரிசி மூட்டை, அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு கோதுமை மாவு பேக்கெட்டை இது கொடுத்து அனுப்பிச்சான். எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பினஸ். எண்ணெயை பார்த்தோன்னே ஹாப்பினஸ், பா இதை வச்சு ஒரு மாதம் ஓட்டிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சந்தோஷமாக தோணுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இறைவனோட அருள் இருக்கிறவங்க. பட் உங்களுக்கு இது கூட ஒரு இதுவாக தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் நான் சொல்கிறதுக்கே இல்லை, இந்த மாதிரி ஒரு சைக்கோவாக தான் இருப்பீங்க நீங்கள். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோதான், இது யார் என்ன சொன்னாலும் மண்டையில். என்னோடய லைஃப்பில் இந்த நான் இன்சிடென்ட் நடந்ததை நான் சொல்கிறேன்னா, இதை வந்து கண்டிப்பாக யாராவது ஒரு முஸ்லீம் ஆச்சு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பீங்க. அப்போ பார்க்குறவங்க ஒருவேளை உங்கள் ஊரில் இந்த மாதிரி பண்ணலாம், இல்லை நீங்களே இந்த மாதிரி கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு வந்து அதிகமாக கொடுங்க. நீங்கள் வந்து அதுதான், நீங்கள் வந்து ஒரு பத்து பொருள் கொடுத்து யாருக்குமே பத்தாமல் போகிறதுக்கு ஒரு அரிசி மூட்டை, ஒரு எண்ணெய் பாக்கெட் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் வாழும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து டீனேஜ் பசங்க யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அம்மாவை நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க, நீங்கள் போகணும்லாம் சொல்லாதீங்க, நீங்களே போய் பாருங்கள். நீங்கள் போனீங்கன்னா தான் அப்போ உங்களுக்கு மைண்டில் கிடைக்கிற கிளாரிட்டியே வேறு. நம்ம இன்னும் கஷ்டப்படணும், நம்ம இன்னும் உழைக்கணும், நம்ம இன்னும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தாட் வரும். நீங்கள் போகாத வரைக்கும் அந்த தாட் உங்களுக்கு வரல. நான் போகாத வரைக்கும் எனக்கு வரல. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு நல்ல கிளாரிஃபிகேஷன் கிடச்சிது. ஓ, லைஃப்னா இப்படி தான், நம்மளுக்கு வந்து இறைவன் கொடுப்பான், கண்டிப்பாக கொடுப்பான். அந்த நம்பிக்கை எனக்கு வந்து நல்லாவே வந்துடுச்சு. நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அந்த கஷ்டப்படும் போது நிறைய வாட்டி எனக்கு ஹெல்ப் கிடச்சிருக்கு. இப்படி தான் நான் எல்லாருக்குமே நான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி அசிங்கமாக இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் போயிட்டு வாங்குங்க. ஹராமான முறையில் பண்ணால் தான். நீ நான் இதே கடன் வாங்கியிருந்தேன்னா அல்லாஹ்கிட்ட நான் பாவத்தை சம்பாரிச்சிருப்பேன். நான் இந்த மாதிரி போய் வாங்குறதால எனக்கு புண்ணியம் தான் கண்டிப்பாக கிடைக்கும். இன்ஷால்லா நானும் அந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி துவா செய்யுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் தயவு செய்து கொடுங்க. உங்ககிட்ட வந்து ஒரு நூறுரூபா தான் இருக்குது, உங்ககிட்ட வந்து வேறு காசு இல்லை, வேறு கடன் இல்லை. கடன் இருந்தால் நீங்கள் கடன் முதல்ல அடைச்சிருங்க, அது ரொம்ப தப்பானது. கடன் இல்லாமல் நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன்னா தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து சொல்கிறேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அவங்க உங்கள் ரிலேஷனாக இருக்கலாம், இல்லை தெரிஞ்சவங்களா இருக்கலாம், இல்லை யாரோ வேணா இருக்கலாம். யாராவது கேட்டால் கொடுங்க. நீங்கள் செய்கிற புண்ணியம் வந்து என்றைக்குமே உங்களை காப்பாற்றும். இங்கே இல்லைன்னா கூட நீங்கள் செத்தா கூட உங்களை காப்பாற்றும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா கூட நூறுரூபா நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுங்க, டெஃபினட்டாக கொடுங்க. நான் உங்கள் ஃபேமிலிலேயே இருப்பாங்க யாராவது ஒருத்தவங்க, அவங்களுக்கு கொடுங்க. அல்ல உங்களை அல்ல என்கிட்ட இருக்கிற காசு போதே அப்படின்னு சொல்லி நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் கொடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். அதே மாதிரி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம வந்து இருக்கிறவங்க எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா இல்லாதவங்க ஒருத்தவங்க இல்லவே இல்லை. நம்ம தயவு செய்து நான் வந்து எல்லாருக்குமே கொடுக்க ஆரம்பிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நானும் வந்து எனக்கு கடன் அடைஞ்சிட்டா நான் வந்து என்ன இது என்னோடய வீடியோஸ் இப்படி போகுதில்ல, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக எனக்கு கடன் அடைஞ்சிச்சுன்னா என்னோடய வீடியோ ஃபுல்லாகவே ஹெல்ப் பண்ணுறது மட்டும்தான் இருக்கும். மோஸ்ட்லி நான் ஹெல்ப் பண்ணுறது தான் நான் வீடியோ போடுவேன். இப்போயும் நான் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். பட் வந்து நான் அது வந்து வெளியே நான் சொன்னதில்லை, வெளியே நான் அவ்வளோ காமிச்சது இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் வீடியோ எடுக்கிறத கொடுத்துட்டு எப்படி நம்ம வீடியோ எடுக்கிறது அந்த மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு சில கிளிப்ஸ் மட்டும் தான் நான் போடுவேன். பட் கொடுக்காம நிறைய நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன். பட் இனிமேல நான் வந்து அதவே ஒரு வேலையாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருக்கேன். நான் இன்னைக்கு கஷ்டப்படுறேன், அந்த மாதிரி யாருமே கஷ்டப்படக்கூடாது. இருக்கிறவங்க கொடுத்தா இல்லாதவங்களே இல்லை. அந்த பாலா நான் பார்த்தா கூட எனக்கு வந்து அப்படிதான் தோணும். அவருக்கே அங்கே கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கொடுக்க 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 அவர்கிட்ட எப்படி காசு வருது? அதுதான் இறைவன் கொடுப்பான். நீ கொடு, இறைவன் கொடுப்பான். இன்னைக்கு வந்து நீ இல்லை, நீ வந்து உங்ககிட்ட இருக்கிற காசை கொடுத்துட்ட, பட் நீ வந்து அவங்கக்கிட்ட கேட்க முடியல உன்னால் அப்படின்னா, ஏன்னா அவங்கக்கிட்ட இல்லாமல் இருக்காங்கன்னு உனக்கு தெரிஞ்சு நீ கேட்டினா அதுக்குமே நீ பாவப்படுவ. என்ன சொல்கிறது, நீ கொடுத்தீன்னா அல்லாஹ் உனக்கு கொடுப்பான். ஆனால் நீ கொடுத்துட்டு இதை சொல்லி காமிச்சினாலோ, நீ கொடுத்துட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணினாலோ, நீ கொடுத்துட்டு அப்போ நீ கொடுக்கவே கூடாதுல்ல. நீ வந்து ஆனால் நீயும் நம்பி கொடுக்குற, அந்த கொடுக்குறன்ற அந்த மனத்துக்காக வந்து அல்லாஹ் வந்து உனக்கு அதிகமாக கொடுப்பான். நம்ம இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்கணும். அதுதான் வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து கடனாக கொடுக்காதீங்க இனிமேல். நான் வந்து அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் யாருக்கிட்டுமே எந்த விஷயத்துக்குமே கடன் வாங்கக்கூடாது. என்கிட்ட இருக்கா அதை நான் சாப்பிடணும், இல்லைன்னா நான் வந்து கடன் வாங்கக்கூடாது, எங்கேயுமே போகக்கூடாது. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணதால தான் எனக்கு கடன் ஆச்சு. அந்த பிஸ்னஸில் கொஞ்சம் லாஸு அது எல்லாமே நிறைய விஷயம் இருக்குது. அதனால தான் எனக்கு மோஸ்ட்லி இவ்வளோ கடன் ஆச்சு. பட் பிஸ்னஸ் வந்து லாஸும் இருக்கும், ப்ராஃபிட்டும் இருக்கும். நம்ம வந்து லாஸை நினச்சி கவலைப்படக்கூடாது. பட் இப்போ என்னென்ன முடியுதோ எல்லாருக்கிட்டையுமே ஹெல்ப் கேட்டியாச்சு. எல்லா எல்லாருக்கிட்டையும் எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையுமே ஹெல்ப் கேட்டாச்சு. யாருக்கிட்டையுமே என்னால் முடியல. எல் எல்லாருமே ஒரு அவங்கவுங்க ரீசன், அவங்களையும் குத்தம் சொல்கிறதுக்கு இல்லை, அவங்கவுங்க ரீசன் அவங்கவுங்களுக்கு. பட் இருந்தால் சில பேர் மனசு இருக்குது ஆனால் காசு இல்லை, சில பேர்கிட்ட காசு இருக்குது மனசு இல்லை. ஆனால் வந்து லைஃப் வந்து இப்படியே இருக்காது. அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி எனக்குன்னா நாளைக்கு உங்களுக்கு, நாளைக்கு இதெல்லாம் பயம் கொடுத்து நான் சொல்லலை. போன வருஷம் அழ நல்லா ஹாப்பியாக இருந்தேன்னா இந்த வருஷம் நான் எப்படி கஷ்டப்படுறேன். அல்ஹம்துலில்லாஹ் கடனால் கஷ்டப்படுறேன். வேறு ஏதாவது எனக்கு நோய் நொடி கொடுத்துருந்தா அல்லாஹ் நான் என்ன பண்ணியிருப்பேன், அதுக்கு நான் வந்து நன்றி சொல்கிறேன். ஆனால் இதை பார்க்குறவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து பாவம் இருக்குது, மன்னிப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் தப்பு பண்ணிவிட்டு மன்னிப்பு கேட்டுட்டா மாறிடும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் தான். இருந்தாலும் நம்ம வந்து தெரிஞ்ச தப்பு கூட நம்ம தப்பு பண்ணிட்டு நம்ம மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம விஷம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்னா நம்மளுக்கு தான் அந்த வலி இருக்கும், அதுக்கான கூலியும் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ நம்ம வந்து உங்ககிட்ட காசு இருந்தால் தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து சொல்கிறேன், நோன்பு வச்சுட்டு சொல்கிறேன், தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப் பண்ணி உதவி செஞ்சு உதவி வந்து தலை காக்கும், தர்மம் வந்து தலை காக்கும் அப்படின்வாங்க. கண்டிப்பாக தலை காக்கும்.
நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, என்ன வந்துச்சுன்னா அந்த அந்த சவாப் என்னையும் சேரும். உங்களால் முடியலன்னா அந்த நன்னாரி ஷர்பத் பாட்டில் இருக்குல்ல, நூறுரூபா நூற்றி பத்து ரூபா இருக்கும். அது ஒரு ரெண்டு நோயா நோம்பாளிங்களுக்கு போய் நீங்கள் கொடுங்க. அவங்க நோன்பு திறக்கும் போது அதை குடிக்கும்போது அந்த ஒரு புண்ணியம் உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக சேரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கா, நம்ம வந்து நாலஞ்சு விதவிதமாக நம்ம சாப்பிட்றோமா, இது மட்டும் போதாது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நம்மளுக்கு ரிலேஷன்ஸ் இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் நோ என்ன நோம்பு திறந்தீங்க, என்ன சாப்பிட்டீங்க, இல்லை அவங்க கேட்க மாட்டாங்க. சில பேர் இருக்கிறத வச்சு சாப்பிட்டுப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த ஹாப்பினஸ் அவங்க வந்து அவங்க பசங்கள்லாம் இருக்கும்ல, அவங்கெல்லாம் ஹாப்பி பண்ணுவாங்கல்ல, அப்பா இன்றைக்கி நம்ம வீட்டில் இத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கல்ல. அதுக்காக நீங்கள் வந்து தயவு செய்து இல்லாதவங்களுக்கு கொடுங்க, நோம்பாளிங்களுக்கு கொடுங்க. நீங்கள் நோம்பாளிங்களுக்கு நீங்கள் ஒரு ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அவங்களோட என்ன சொல்கிற அவங்களோட கூலி உங்களுக்கும் கிடைக்கும், அது அவங்களுக்கும் குறையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம். ஹெல்ப் பண்ணி இருக்கிறவங்க பத்து ரூபா கொடுத்தா கெட்டு போக போகிறது இல்லை, இன்னும் நல்லா கொடுப்பான்.